வணக்கம், welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல நாம குழம்பு தான் பார்க்க போறோம். குழம்புனா மட்டன் குழம்பு மாதிரியே, ஆனா மட்டன் குழம்பு இல்லை. இது வந்து பலாக்கொட்டை வச்சு ஒரு மட்டன் குழம்பு டேஸ்ட்ல வைக்க போறோம். நாங்கள் வீட்டில் அடிக்கடி வந்து அந்த பலாப்பழமெல்லாம் வாங்கினோம்னா அந்த கொட்டை இருந்ததுன்னா குழம்பு வச்சோம்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, அதே மாதிரி சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்கும். ஆனா மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. அதே மாதிரி வைக்கணும். இன்னைக்கு அந்த குழம்பு தான் வைக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அதுக்கு முன்னாடி இந்த குழம்புக்கு என்னென்ன பொருள்னு பார்க்கலாம் வாங்க. பலாக்கொட்டை குழம்பு செய்ய தேவையான பொருள்கள். பலாக்கொட்டை வந்து நம்ம வீட்டில் எவ்வளவு இருக்குதோ எடுத்துக்கலாம். ஒரு முப்பது நாற்பது கொட்டை எடுத்து வறுத்து வேக வச்சு இப்படி தோல் எடுத்து ரெண்டா கட் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்க முழுசா வேணாலும் போட்டுக்கலாம், இப்படி அரிஞ்சும் வேணாலும் ரெண்டா போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். அதுக்கு அடுத்தது பூண்டு வந்து ஒரு பத்து பல்லு, இஞ்சி ஒரு சிறு துண்டு, தாளிக்கிறதுக்கு வந்து வரமிளகாய் ரெண்டு, ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன், மிளகு ஒரு கால் ஸ்பூன், தேங்காய் வந்து ஒரு கால் முடி, உப்பு தேவையான அளவு, தாளிக்கிறதுக்கு தக்காளி ஒன்று, பட்டை கிராம்பு சோம்பு கசகசாம் வந்து பட்டை ஒரு ஒரு பெரிய பட்டை ஒன்று எடுத்திருக்கிறேன். கசகசா ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். கிராம்பு ஒரு ஒரு மூணு நாலு போட்டுக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கிறேன். அவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருள்கள். அப்புறம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து கறி குழம்பு செய்யறதுக்கு முதல்ல வடக்கல் வச்சு சூடானோன்னு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் வெங்காயம் மிளகாய் எல்லாம் வணக்கிட்டு அரைச்சிட்டு அப்புறம் குழம்பு தாளிக்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து தேவையான அளவு அளவை ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம கறி குழம்புக்கு எப்படி சேர்க்கிறோமோ அதே மாதிரி தான் வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பட்டை கிராம்பு, சோம்பு, கசகசா இதெல்லாமே வணக்கி அரைச்சு தாளிக்கிறோம். அதே மாதிரி டேஸ்டா இருக்கும். மட்டன் சாப்பிடாதவங்களாம் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடலாம். இப்போ வந்து சீசன் பலாக்கொட்டை நிறைய கிடைக்குது, பலாப்பழம் கிடைக்குது. வாங்கி பலாப்பழம் சாப்பிட்டு மிச்சமாகிற கொட்டையை இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க. இப்போ வந்து எண்ணெய் சூடாயிருச்சு. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் எவ்வளவு போடுறோமோ குழம்பு அந்த அளவுக்கு ருசியா இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிங்க. சின்ன வெங்காயம் ஒரு பாதி அளவு வணங்கினோடனே பூண்டு சேர்த்திக்கலாம்.
இப்போ எல்லா ஊர்லேயுமே பலாப்பழம் கிடைக்குது. பலாப்பழம் வாங்கினீங்கன்னா சாப்பிட்டு அந்த கொட்டையை வந்து பொரியல் பண்ணலாம், இந்த மாதிரி குழம்பு வைக்கலாம். குழம்பு வச்சிங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு நல்லா இருக்கும், சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும். கறி குழம்பு மாதிரியே வைக்கணும். பார்த்தீங்கன்னா வெங்காயம் வணங்கிருச்சு. அதுக்கடுத்தது வந்து பூண்டுமே இஞ்சி சேர்த்திக்கலாம். பூண்டு, இஞ்சி ஒரு சிறு துண்டு சேர்த்திருக்கிறேன். இந்த பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா வணங்கிட்டு இது பார்த்தீங்கன்னா கறி குழம்பு மாதிரியே இருக்கும். டேஸ்ட் அதை விட நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வணங்கிருச்சு. இதுக்கு அடுத்தது வந்து சீரகம் சேர்த்திக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நல்லா ஸ்பூன்ல போடல, கையிலேயே போடுறேன். வீட்டில் கையிலேயே ஒரு குத்து மதிப்பாக போட்டு போட்டு பழக்கம், அதனால கையிலேயே போடுறேன். மிளகு வந்து உடச்ச மிளகு இருக்குது, அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். நீங்கள் முழு முழு மிளகு இருந்ததுனால சேர்த்திக்கலாம். இதோட அடுத்தது வந்து பட்டைகிராம் சேர்த்திக்கலாம். பட்டையை ஒரு துண்டு சேர்த்திருக்கிறேன். அதே மாதிரி சோம்பு, கிராம்பு ஒரு ஒரு மூணு நாலு போட்டுக்கலாம். அதே மாதிரி கசகசா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. கசகசா இல்லைன்னா நீங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையும் கூட சேர்த்திக்கலாம், நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இது நல்லா எண்ணெயில நல்லா வணக்கிக்குங்க. அதுக்கடுத்து கருவேப்பிலையை ஒரு ஒத்து சேர்த்திக்கலாம்.
அதே பலாக்கொட்டை நிறைய இருந்ததுன்னா நீங்க சின்ன வெங்காயத்தோட அளவு நிறைய சேர்த்திக்கிங்க. நான் பலாக்கொட்டை ஒரு முப்பது கொட்டை இருக்கும், அதனால நான் வெங்காயம் வந்து கம்மியா எடுத்திருக்கிறேன். நிறைய இருந்ததுன்னா நீங்க நிறைய வெங்காயம் சேர்த்திக்கிங்க, அந்த அளவுக்கு குழம்பு கொஞ்சம் நிறைய கிடைக்கும். இதுக்கு அடுத்தது வந்து தேங்காய் போட்டுக்கலாம். எப்ப பாரு என்னடா குழம்பு வைக்கிறது அப்படின்னாலும் யோசிக்காம இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை குழம்பு வச்சு பாருங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். எல்லாருமே சாப்பிடலாம், சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். வயிற்றுக்கெல்லாம் எந்த தொந்தரவும் பண்ணாத. அதுதான் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்திக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா வெங்காயம் போட்டு நல்ல எண்ணெயில ஒரு வணக்கு வணக்கிட்டோம்னா குழம்பு வந்து ரொம்ப நேரம் இருந்தாலும் கெடாது. இதுக்கு அடுத்தது வந்து நம்ம மசாலா எல்லாம் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள், மல்லித்தூள். நான் சின்ன ஸ்பூனா இருக்கிறங்காட்டி மல்லித்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். நீங்க பெரிய ஸ்பூனா இருந்தா ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்குங்க. காரம் வந்து தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ இது எண்ணெயிலேயே ஒரு வணக்கு வணக்கிட்டீங்கன்னா பச்சை வாசமெல்லாம் போயிடும். ஏற்கனவே எல்லாம் வணக்கி தான் அரைக்கிறோம், இருந்தாலும் எண்ணெயில வணக்கிட்டோம்னா தேங்காயோட எல்லாம் சேர்ந்து பச்சை வாசம் போயிடும். பாத்தீங்கன்னா இப்ப வணக்க வணக்கவே கறி குழம்பு வாசம் அந்த அளவுக்கு வருது. இப்ப இது நல்லா ஒரு வணக்கு வணக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்கு அடுத்து வந்து குழம்பு தாளிச்சுக்கலாம். நீங்க வந்து பலாக்கொட்டையை வந்து வணக்கி தோல் எடுத்துட்டு வேக வச்சுக்கலாம், இல்ல வேக வச்சும் கூட தோல் எடுத்து வச்சுக்கலாம். பாத்தீங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இதை ஆற விட்டு அரைச்சிட்டு வரலாம். அரைச்சிட்டு வந்துட்டு குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
வெங்காயம் மிளகாய் எல்லாமே வந்து ஆற வச்சு நல்லா மிக்சியில போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி மறுபடியும் நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கு அடுத்தது குழம்பு எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து அடுப்பத்தை வச்சு சட்டி வச்சாச்சு. சட்டி சூடாகட்டும். அடுத்தது வந்து கல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ மண் சட்டிங்கும் போது சூடாகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் சூடாயிடுச்சுன்னா அந்த சூடு ரொம்ப நேரத்துக்கு இருக்கும் சட்டிலேயே. இப்போ அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சீங்கனாலும் அஞ்சு நிமிஷம் நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்கும். அந்த அளவுக்கு சூடு வந்து அந்த சட்டியில் இருக்கும். ஆனா சூடாகிறதுக்கு லேட் ஆகும். அதனால நீங்க சட்டி நல்லா சூடானதுக்கு அப்புறம் எண்ணெய் ஊத்துங்க. அப்படி இல்லைன்னா நீங்க வடக்கல்லையும் கூட தாளிச்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிருச்சு. அதுக்கு அடுத்தது வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்பதான் எண்ணெயே சூடாகுது பாருங்க. ஆஹ் இப்பதான் கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. இப்ப பாத்தீங்கன்னா கடுகு வெடிக்குது. அதுக்கு அடுத்தது வந்து கருவேப்பிலையும் ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
நல்லா வெங்காயம் மிளகாய் எல்லாம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் ஒரே ஒரு சின்ன தக்காளி சேர்த்திக்கலாம். இதுக்கு தக்காளி ரொம்ப வேண்டாம், அரை கிலோ தக்காளி போடல. தாளிக்கிறதுக்கு மட்டும் ஒரே ஒரு சின்ன தக்காளி சேர்த்திக்கலாம். ஏன்னா அதுலயும் தக்காளி சேர்த்து அரைச்சோம்னா இதுலயும் தக்காளி சேர்த்திக்கிறோம், கொஞ்சம் அப்புறம் குழம்பு வந்து புளிப்படிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கறி குழம்பு டேஸ்ட், அந்த பட்டைக்கிராம்பு டேஸ்ட் இருக்காது. அதனால வந்து தாளிக்கிறதுக்கு மட்டும் ஒரே ஒரு சின்ன தக்காளி சேர்த்திக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி அளவா செஞ்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. முதல்ல எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூல்ல படிக்கிறப்போ பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி வந்து பலாக்கொட்டை, அந்த பேரிக்காய், இலந்த பழம் இதெல்லாம் வந்து வித்துட்டு இருப்பாங்க. மரவள்ளி கிழங்கு அதெல்லாம் வித்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பலாக்கொட்டையெல்லாம் வாங்கி சாப்பிட்ட ஞாபகம் வருது இந்த பலாக்கொட்டை பார்த்த உடனே. நீங்களும் பலாக்கொட்டை கிடைச்சதுன்னா இந்த மாதிரி குழம்பு வச்சு பாருங்க. அதே மாதிரி பொரியல் பண்ணலாம், இன்னும் நல்லா இருக்கும். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் பண்ணலாம். நீங்க இதே குழம்புல வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். பலாக்கொட்டை நிறைய இருந்தா பலாக்கொட்டை மட்டும் போட்டு செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். இப்போ இது வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. அதுக்கு அடுத்தது நம்ம வேக வச்ச பலாக்கொட்டை சேர்த்திக்கலாம். இந்த கொட்டை சாப்பிட்றதுக்கு நல்லா மாவு மாதிரி நல்லா இருக்கும். நம்ம வேக வச்சு தோல் எடுத்துட்டங்காட்டி நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா முழுசு முழுசா நல்லா இருக்கும். சேர்த்திக்கலாம். இதோட வந்து நீங்க கத்திரிக்காயும் சேர்த்திக்கலாம், உருளைக்கிழங்கும் சேர்த்திக்கலாம், முருங்கைக்காயும் கூட சேர்த்திக்கலாம், நல்லா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா பலாக்கொட்டை போட்டு நல்ல ஒரு வணக்கு வணக்கிட்டு, ஏன்னா இது வே ஏற்கனவே நம்ம வேக வச்சுட்டோம், இது வேகணும்னு அவசியம் இல்லை. முதல்லயே நல்லா வேக வச்சு குக்கர்ல போட்டீங்கன்னா ஒரு விசில் விடுங்க. ரெண்டு மூணு விசில் விட்டீங்கன்னா நல்லா கொல கொலன்னு ஆயிரும். அப்புறம் எடுத்து உரிக்க முடியாது. நல்லா பலாக்கொட்டையை போட்டு நல்லா வணங்கிருச்சு. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம மசாலெல்லாம் வதக்கி அரைச்சி வச்சிருக்கிறோம்ல, இதையே சேர்த்திக்கலாம். வேணுங்கிற அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம்.
தண்ணி ஊற்றி நல்லா அலாசி இந்த தண்ணியும் சேர்த்திக்கலாம் குழம்புக்கு. இனி இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு உப்பு பார்த்துட்டு அளவா சேர்த்துங்க. ஏன்னா இதுல காயெல்லாம் அதிகமா போடல, வெறும் பலாக்கொட்டை மட்டும்தான் இருக்குது. அதனால உப்பு வந்து அளவா சேர்த்திக்கலாம். இல்லை நம்ம பலாக்கொட்டை வேக வைக்கும் போதே உப்பும் கூட அதுலயும் கூட சேர்த்து வேக வைக்கலாம். அப்படி உப்பு சேர்த்து வேக வச்சோம்னா நம்ம இதுல வந்து உப்பு வந்து கம்மியா போடணும். நீங்க அதுல உப்பு போடலைன்னா இதுல கொஞ்சம் ஜாஸ்தியா போட்டுக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்ப திறந்து பார்க்கலாம் எப்படி கொதிச்சிருக்குதா, கெட்டியாயிருக்கான்னு. இப்ப பாத்தீங்கன்னா திறக்கும் போதே அந்த அளவுக்கு வாசமா இருக்குது. கறி குழம்பு மாதிரியே பக்கத்து வீட்டுக்கெல்லாம் வாசம் பாருங்க. இந்த மாதிரி வச்சு பாருங்க குழம்பு. எத்தனையோ குழம்பு வச்சிருக்கீங்க, இது ஒரு தடவை வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. குழம்பு வந்து இந்த அளவுக்கு இருந்தா போதும். இன்னும் வேணும்னா நீங்க கெட்டியா வச்சுக்கலாம். இல்ல சாப்பாட்டுக்கெல்லாம் ஊத்தி சாப்பிட்றோம்னா இப்படி கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தா நல்லா இருக்கும். சப்பாத்தி இட்லி தோசைக்கெல்லாம் இன்னொரு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டீங்கன்னா குழம்பு நல்லா கெட்டியாயிரும். அவ்வளவுதாங்க. இப்ப வந்து நம்ம பலாக்கொட்டை கறி குழம்பு மாதிரியே சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. கறி குழம்பு டேஸ்டிவே இது மிஞ்சும் அந்த அளவுக்கு இருக்குதுங்க. அவ்வளவுதான். கொதி வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு கொத்தமல்லி தழை போடணும் கூட அவசியம் இல்லை, இதே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளவுதாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏங்க குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தீங்க. கறி குழம்பு மாதிரியே சும்மா ஜம்முன்னு இருக்கும். பலாக்கொட்டையில நீங்க வீட்டுல இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. எத்தனையா குழம்பெல்லாம் வச்சிருப்பீங்க, நான் செஞ்ச மாதிரி நீங்க செஞ்சு பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உடனே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இதே மாதிரி சுவையில நீங்க வீட்டுல பலாக்கொட்டை, இப்ப வந்து சீசன், எல்லா பக்கமே பலாக்கொட்டை பலாப்பழம் கிடைக்குது. அதை வாங்கி சாப்பிட்டு நம்ம கொட்டை தூக்கி போடாம இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க. இதுல நிறைய சத்துக்கள் இருக்குது, குழம்பு டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. ஒரு வித்தியாசமான குழம்பு வச்ச ஃபீலிங் நம்மளுக்கு வீட்டுல இருக்கும், குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நான் அடுத்த இன்னொரு குழம்பு போடுறேன், அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நாங்க வீட்லயே வந்து ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, மசாலா ஐட்டம் எல்லாம் நல்லா சுத்தமான முறையில செஞ்சு தர்றேங்க. யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உள்ளூர் வெளியூர் எல்லா பக்கமே அனுப்புறோம். எங்களுக்கு நிறைய முறுக்குக்கு நிறைய கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க, ரெகுலரா வாங்குறாங்க. எங்க முறுக்கு அந்த அளவுக்கு நல்லா யூனிக்கா டேஸ்டா இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. எங்கிட்ட ஸ்பைசஸ் எல்லாமே நிறைய இருக்குது. அதாவது நீங்க எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் அனுப்புனீங்கன்னா நாங்க வந்து கொரியர் மூலமே எல்லா பக்கமும் அனுப்புறோம். நாங்க என்னென்ன செய்யறோம்னு சொல்றேன். ஸ்பைசஸ் எல்லாமே பண்றோம். நீங்க வந்து யாராவது வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. என் பேர் Manonmani. Phone number double nine five two eight zero nine three five four. நன்றி, வணக்கம்.